இந்த அம்பாசங்கர் தலைமையில் 7 பேர் கொண்ட அந்த அறிக்கை கொடுக்கும்போது அந்த அம்பாசங்கர் அறிக்கையை நிராகரிச்சார் MGR. தமிழக அரசு நிராகரிக்குது. நிராகரித்து ஒரு ஜிஓ போடுது. ஜிஓ நம்பர் 1564, 30 ஜூலை 1985. அந்த அறிக்கையில் ரொம்ப தெளிவாக என்ன சொல்கிறாரு? The government have considered the recommendations of the Tamil Nadu Second Backward Classes Commission contained in the minority report of Thiru J.A. Ambasankar. Under note பண்ணுங்க, minority report of Thiru J.A. Ambasankar and in the majority report. ரெண்டு ரிப்போர்ட்டு சொல்லுங்க. இவங்களோட மைனாரிட்டி ரிப்போர்ட்னு சொல்லி இது பண்ணிடுறாங்க. அப்போ திரும்ப அந்த 50 விழுக்காட்டு இடஒதுக்கீடு அதிகப்படுத்துறதுக்கு நாம் அந்த தரவுகள் கொடுக்கணும் இல்லைங்களா? அந்த தரவுகளை எதிலிருந்து எடுத்தங்கிற கரெக்டாக சொல்கிறாரு பாருங்க. The total population of the backward classes as determined by the Second Backward Classes Commission is approximately, அந்த எண்ணிக்கையெல்லாம் சொல்கிறாங்க, 67% இருக்குன்னு சொல்கிறாங்க. சொல்லிட்டு கடைசியில் என்ன சொல்கிறாங்க? The government accept this recommendations and decide that the reservation of seats for backward classes be made as 50% for the purpose of Article 15(4), 16(4) of the Constitution. இது எதுனா மெஜாரிட்டி அறிக்கை. The majority report of the commission has recommended that in the view of the above percentage, the existing reservation of 50% may be continued. அப்போ 50% இடஒதுக்கீடை நீடிக்கலாங்கிறதுக்கான அறிக்கை எங்கேருந்து எடுத்தாங்க? அந்த பெரும்பான்மை உறுப்பினர்கள். அந்த அம்பாசங்கர் கொடுத்ததை ஏற்றுக்கல.
அம்பாசங்கர் கமிஷன்
பெரும்பான்மை உறுப்பினர்கள் கொடுத்த ஜிஓ நம்பர் 1565, 30 ஜூலை 1985 ஒரு ஜிஓ போடுறாங்க. அந்த ஜிஓவில் பெரும்பான்மை உறுப்பினர்கள் அறிக்கையை தான் ஏற்றுக்கொண்டு அம்பாசங்கர் தலைமையில் கொடுத்த 7 பேர் கொடுத்த அறிக்கையை நிராகரிச்சிடுறாங்க.
மைனாரிட்டின்றாங்க.
அது மைனாரிட்டி அறிக்கை. மைனாரிட்டி அறிக்கை நிராகரித்து பெரும்பான்மை 50 விழுக்காடுக்கு நான் மெஜாரிட்டி அறிக்கையை தான் நான் எடுத்திருக்கேன்னு MGR அரசு, தமிழக அரசு அதை தான் எடுத்து அரசாணை வெளியிடுது. ஆனால் இன்ன வரைக்கும் இந்த ராமதாஸ் ஐயாவாக இருக்கட்டும், வேல்முருகனாக இருக்கட்டும், இன்னும் சமூக நீதி கோர்றவங்களாக இருக்கட்டும், ஈவன் ஆனைமுத்து ஐயா கூட அப்படி சொல்கிறாரு. ஆச்சரியமாக இருக்குது. சமூக நீதி தளத்தில் ரொம்ப காத்திரமான வேலை பார்த்தவர் ஆனைமுத்து ஐயா, அவர் கூட இந்த ரிப்போர்ட்டை பற்றி எங்கேயுமே பேசலை,
அம்பாசங்கர் அறிக்கை நிராகரிக்கப்பட்டது.
பற்றி பேசலை. அவர் தான் எல்லா இடங்களையும் அம்பாசங்கர் அறிக்கை, அம்பாசங்கர் அறிக்கைன்னு எல்லா கூட்டங்களையும் ஊர் ஊராக போய் பேசுனது. அம்பாசங்கர் அறிக்கைப்படி நீ இது கொடுன்னு சொல்லிட்டு. ஏன்னா அவரும் வன்னியர்.
அந்த
நம்ம அப்படி அவர் குற்றம் சாட்ட முடியாது. அதை தாண்டி பொது சமூகத்துக்கு தான் பெரும்பான்மையாக வேலை செஞ்சுருக்காங்க. ஆனால் அப்படிப்பட்ட ஒரு பெரிய அறிஞர் இந்த அறிக்கை நிராகரிக்கப்பட்டதுங்கிற விஷயத்தை எங்கேயுமே சொல்லலை. ரெண்டாவது, பல நேரங்களில் வந்து பாமக கூட்டங்கள்லையும் நம்ம பெரியாரிய இயக்கங்கள், தமிழ் தேசிய இயக்கங்களில் இடஒதுக்கீடு குறித்து, சமூக நீதி குறித்து பேசும்போதெல்லாம் இப்படி அம்பாசங்கர் அறிக்கை நிராகரிக்கப்படுதுன்னு பேசாமல் அம்பாசங்கர் அறிக்கையை பற்றியே பேசிகிட்டு இருப்பார்.
அம்பாசங்கர் தலைமையில் குழு அமைக்கப்பட்டது. ஆனால் அவர் கொடுத்தது நிராகரிக்கப்பட்டு மெஜாரிட்டி குழு கொடுத்து ஏற்கப்பட்டிருக்கு.
இது இப்படி பேசுனதே கிடையாது யாரும். இந்த அறிக்கையை நம்ம முதல்ல கொண்டு வந்திருக்கோம், தமிழ் சமூக வெளிக்கு கொண்டு வந்திருக்கோம். ஆமாம், யாருமே இது வரைக்கும் பேச மாட்டுறாங்க. இப்போ நம்ம அந்த செய்தியை கொண்டு வந்திருக்கோம். அதே மாதிரி அம்பாசங்கர் கமிஷன் ரிப்போர்ட்டு, இந்த மெஜாரிட்டி கமிஷன் ஒரு ரிப்போர்ட் ஒரு 16-17 பக்கம் இருக்குது. அந்த ரிப்போர்ட்டை நம்ம தான் வெளியில் கொண்டு வந்தோம்.
இது வரைக்கும் அது பார்வைக்கு வரல.
யாருக்கு வரல அது? இந்த மெஜாரிட்டி ரிப்போர்ட் இருக்கிறதே தெரியாதே நமக்கு. பெரும்பாலும் வந்து இடஒதுக்கீடு குறித்துனா ஐயா வீரமணி, ஐயா ஆனைமுத்து, தோழர் குளத்தூர் மணி, ராமகிருஷ்ணன், இந்த திராவிட இயக்கங்கள், இந்த சமூக நீதி விஷயத்தில் அக்கறை கொண்ட தமிழ் தேசிய இயக்கங்கள், இவங்க தான் நமக்கு இந்த கருத்துக்களை பூரா சொல்லிட்டு வந்தாங்க. எந்த கட்டத்திலையும் இந்த மறைக்கப்பட்ட அறிக்கையை சொல்லலை. ஆனால் இந்த மறைக்கப்பட்ட அறிக்கைங்கிறது இந்த சமூக நீதி காவலர்களுக்கு தெரியும், சொல்லலை. இப்போ நம்ம அந்த வழக்கு போட்டது, வழக்குலாம் நடக்கும்போது தான் ஒவ்வொன்றா வெளியில் வருது, இப்படிலாம் தான் மக்கள் வஞ்சிக்கப்பட்டிருக்காங்கன்ட்டு. அதுக்கு அப்புறம் தான் தெரியுது டிஎன்டி மக்களோட எண்ணிக்கையவே குறைச்சிருக்காங்க அம்பாசங்கர் அறிக்கையில்.
அம்பாசங்கர் அறிக்கை
அப்படின்னா எவ்வளோ ஒரு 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 தமிழ்நாட்டு அரசில் வந்து ஒரு வருந்தத்தக்க விஷயம், ரொம்ப வந்து கோவப்பட வேண்டிய விஷயம்னா, பிற்படுத்தப்பட்ட நலத்துறைக்கு யார் இருக்குன்னு கேட்டால் சட்டநாதன் வன்னியர், அம்பாசங்கர் வன்னியர், ஜனார்த்தனா வன்னியர், எல்லாமே வன்னியர்களாக இருக்கிறாங்க.
பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறைக்கு
பிற்படுத்தப்பட்ட நலத்துறையில் சேர்மனாக இருக்கிறாங்க. அப்புறம் இவங்க எப்படி வந்து இப்போ வன்னியர்களுக்கு எதிராக எழுதுவாங்க? தான் சார்ந்த சாதி நலன்களுக்கு ஆதரவாக தான் அத்தனை பேர் இருந்திருக்கிறாங்க. இது தமிழக வரலாற்றில் ஒரு துரதிருஷ்டம். அதாவது அந்த பிற்படுத்தப்பட்ட நலத்துனா அதை எல்லா சமூகத்தை சேர்ந்தவங்களுக்கும் ரொட்டேஷன் முறையில் கொடுக்கணும். ஒரே சமூகத்தை வச்சுக்கு வந்தவங்கள்ட்ட அதிகாரத்தை கொடுத்தா அவன் என்ன பண்ணுவான்? எல்லாருக்கும் ஒரு கேஸ்ட் ஃபீலிங் அங்கே இருக்குது, இல்லாமல் எங்கே இருக்க போகுது? ஏங்க 40 வருஷமா அவங்க தாங்க இருக்கிறாங்க. இப்போ பாரதிதாசன் வந்து இருக்கிறாரு, அவர் என்னன்னு தெரியல. ஆனால் நீண்ட காலமாக ஜனார்த்தன சார், ஜனார்த்தன வரைக்கும் அவங்க தானே இருந்தாங்க, இருந்தார். அவங்க தான் பெரும்பான்மை காலம் பூரா இருந்திருக்காங்க. அப்போ அவங்க வந்து தங்கள் சமூகம் சார்ந்தான் சிந்திச்சாங்களே ஒழிய ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்தை ஒரு லிஃப்ட் பண்ணணும், மேலே கொண்டு வரணுங்கிற எண்ணம் இல்லைன்னு தான் நம்ம யோசிக்க தோணுது. ஒரு குற்றச்சாட்டை வைக்கல, அப்படி தான் யோசிக்க தோணுது. நீ ஏன் மற்ற சமூகத்துக்கு கொடுக்கல? ஒரு சமூகம் மட்டும் எப்படி வந்து 15% எடுத்துட்டு இருக்கு? ஒரு சாதி மட்டும்னா அப்போ ஏதோ அங்கே ரோல் ப்ளே பண்ணுறாங்க. ஃபுல்லாகவே நீ எடுக்கிற இல்லை, 13% 14% சரி திறமைனே வச்சுக்குவோம், திறமை அதுன்னே கூட வச்சுக்குவோம்.
அப்போ சமூக எங்க இருக்கு?
எங்கே இருக்குது? அப்போ பாதிக்கப்பட்ட மக்கள் இங்கே தானே இருக்கிறாங்க. அப்போ நீ நல்லா தானே இருக்க? ஆமாம். ஆகவே ஒட்டுமொத்தமாக நான் ஒரு கோரிக்கை வைக்கிறது, தமிழ்நாட்டில் உள்ள வாழக்கூடிய அனைத்து மக்களுக்கும் அனைத்து உரிமைகளும் கிடைக்கணும். அனைத்து மக்களுக்குமான உரிய பங்கீடு கிடைக்கணும். வன்னியர்கள் உட்பட, டிஎன்டி மக்கள் உட்பட, பிற்படுத்தப்பட்ட பட்டியலின பழங்குடி மக்கள் உட்பட அனைவருக்கும் உரிய பங்கீடு கிடைக்க வேண்டும். இந்த இடஒதுக்கீட்டுக்காக இடஒதுக்கீட்டு விகிதாச்சாரத்தை அதிகப்படுத்துவதற்காகவும் இடஒதுக்கீட்டை உரிய முறையில் அனைவருக்கும் பிரித்து உரிய பங்கை வழங்குவதற்கும் எல்லா மக்களும் ஒன்று சேர்ந்து போராடணும். எல்லா மக்களும் ஒன்று சேர்ந்து போராடி உரிய பங்கை பெற்று சமூகத்தை அடுத்த கட்ட நகர்த்தி கொண்டு போகணும். ஒருத்தர் அதிகமாக சாப்பிட்டு ஒருத்தர் கம்மியாக சாப்பிடக்கூடாது. அதான் நிரந்தரமான தீர்வாக இருக்கும். அதுதான் உண்மையான சமூக நீதியாக இருக்கும். இல்லை, குறிப்பாக என்ன பண்ணுறாங்க அந்த மாதிரிலாம் ஏற்கனவே நம்ம இடஒதுக்கீடு கொடுத்தாச்சு. இடஒதுக்கீட்டில் பெரிய திருத்தம்லாம் கிடையாது. 94க்கு அப்புறம் வந்து பெருசாக வந்து இடஒதுக்கீடு திருத்தம் கொண்டு வரல. இந்த 69 அப்படியே நிலுவையில் கிடக்கு. புதுசாக பண்ணது வந்து அந்த 69க்குள்ளே தான் உள்ஒதுக்கீடு மற்ற விஷயங்கள் கொடுக்குறாங்களே ஒழிய இந்த 69 விழுக்காடை அதிகப்படுத்தலை. நம்ம என்ன கேட்குறோம், இந்த 67% மக்கள் இருக்காங்கன்னா 1985 அறிக்கை கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி ஒரு 70% பேராச்சிருக்காங்கல்ல, 70% கொடு.
பெரிய
பிற்படுத்தப்பட்ட மக்கள், மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்கள் 70% கொடு. பட்டியலின பழங்குடி மக்களுக்கு 18 இருக்குன்னு 1 + 1 19 கொடுக்குற. அவங்க எண்ணிக்கையை, அவங்களோட எண்ணிக்கையை கரெக்டாக எடுத்துகிட்டு இருக்காங்க. 10 ஆண்டுகளுக்கு ஒரு தடவை ஒன்றிய அரசு எடுத்துக்கிட்டு தான் இருக்குது. அப்போ அவங்களோட எண்ணிக்கைக்கு தகுந்த மாதிரி இடஒதுக்கீடு அதிகப்படுத்தணுங்கிறத கான்ஸ்டியூஷன்லேயே ப்ரொவிஷன் இருக்குது, கான்ஸ்டியூஷன்லேயே இருக்குது.
சரி.
ஆனால் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு அந்த மாதிரி எதுவுமே இல்லை, எதுவுமே இல்லை.
பழங்குடியினர் மற்றும் தாழ்த்தப்பட்டோர் நலத்துறைக்கான விதிகள்
அது இருக்குது. 10 வருஷத்துக்கு ஒரு தடவை எண்ணிக்கை எடுக்கணும், அந்த எண்ணிக்கை கூடுச்சுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி அந்த விகிதாச்சாரத்தை அதிகப்படுத்தணும் அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. அதன்படி பல மாநிலங்கள் அந்த மாதிரி மாற்றிருக்காங்க, நம்ம கேட்குறது தமிழ்நாட்டில் 70% பேர் பிற்படுத்தப்பட்ட மக்கள் இருக்கோம். அப்போ பிற்படுத்தப்பட்ட மக்களோட மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு இடஒதுக்கீடு 50லேருந்து 70 மாற்று, 70 மாற்று.
பர்சன்டேஜ் மாற்ற
70 மாற்றுனா இன்னும் கொஞ்சம் வந்து எல்லாருக்கும் கொஞ்சம் உரிய பங்கீட கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பிரித்து கொடுக்கலாம், தாராளமாக பிரித்து கொடுக்கலாம். அப்போ நம்ம கோரிக்கைக்கான போராட்டம் என்னவா இருக்கணும்? நீ சாதி வாரி கணக்கெடுப்பை எடுத்துட்டு இடஒதுக்கீடோட விகிதாச்சாரத்தை அதிகப்படுத்து,
ஒட்டுமொத்தமான கோரிக்கையை வச்சு போகிறோம்.
அதிகப்படுத்து. அப்போ வன்னியர்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்களா, அதுக்கு உரிய ஒரு பரிகாரத்தை செய்யி. இங்கே டிஎன்டி பாதிக்கப்படுறாங்களா, அவங்களுக்கு ஒன்று பண்ணு. பிசி மக்கள் இருந்து அந்த சமூகம் பாதிக்கப்படுதா, அவங்களுக்கு என்ன பண்ணுவோம் பண்ணு. ஒரு வல்லுநர் குழு அமை, இதை எப்படி பிரிக்கிறான்னு ஒரு கமிட்டி போடு. கமிட்டி போட்டு உரியவர்களுக்கு உரிய பங்கை தொகுப்பு முறையில் கொடுத்துரு. இதான் நம்ம கோரிக்கை. இந்த மையப்படுத்தி தான் தமிழக அரசு, தமிழக மக்களும், தமிழகத்தில் இருக்கிற அரசியல் இயக்கங்களும், தமிழகத்தில் இருக்கிற சமூக நீதி இயக்கங்களும், இடதுசாரி இயக்கங்கள், தமிழ் தேசிய இயக்கங்களும் ஒன்று சேர்ந்து போராடணும். அதை விட்டுட்டு ஏன் ஜாதிக்கு மட்டும் கொடு, உன் ஜாதிக்கு மட்டும் கொடுன்னு போட்டு சண்டை போட்டோம்னா இவனுக்கு கொடுத்தா அந்த ஜாதிக்காரனுக்கு பாதிப்பு வருது, சண்டை போடுறான். அப்போ நம்ம ரெண்டு பேர்த்தையும் மோத விடுறான். ரெண்டு பேரும் மோத விட்டுட்டு நம்மளோட பொது கோரிக்கை அப்படியே நிற்கிது. அப்போது பொது கோரிக்கை நம்ம இடஒதுக்கீட்டோட விகிதாச்சாரத்தை அதிகப்படுத்துங்கிறது நிற்கிது, அப்படியே நிற்கிது. நம்ம அதை அதிகப்படுத்திட்டு எனக்கு ஒரு பங்கு கேட்டால் கூட கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீ அந்த 50லேயே நம்ம அவ்வளோ தகராறு பண்ணி ஒன்றிய அரசு இருக்குது. இது வரைக்கும் ஒன்றிய அரசு என்ன எதிர்த்து என்ன போராட்டம் பண்ணிட்டாங்க? ஒன்றிய அரசு எடுத்து பாமக இப்போ கேட்குறாங்க உரிமைக்காக போராடுறோன்ட்டு. உரிமைக்காக போராடணும்னா நீ டெல்லியை தான் எடுத்து போராடணும், டெல்லியை எடுத்து போராடு. அவன் எல்லா இடஒதுக்கீடு ரிசர்வேஷனையும் காலி பண்ணுறான். குறிப்பாக வந்து அரசு துறை வேலைவாய்ப்பை பூரா காலி பண்ணிட்டு தனியார் துறைகள் நிறைய பெருகிட்டு வருது. தனியார் துறைகள் வந்து இன்றைக்கி பெரும்பான்மையான வேலைவாய்ப்பை கம்பேர் பண்ணும்போது ஒன்றிய அரசாங்க வேலைவாய்ப்புகளை விட தனியார் துறை வேலைவாய்ப்பு அதிகமாக இருக்குது. அந்த தனியார் துறை வேலைவாய்ப்புகளில் பூரா உயர்ந்த சாதிகளும் இதுக்கு தான் இருந்துகிட்டு இருக்கு. ஏழை எளிய மக்களுக்கான இடஒதுக்கீடு அங்கே இல்லை, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான பங்கு அங்கே வழங்கப்படவே இல்லை. பூரா வந்து ஏற்கனவே கல்வி வேலை வாய்ப்புகளில் அரசாங்க வேலையிலேயே எவன் உயர் பதவிகள் பெற்று அதிக சலுகை அது அனுபவிக்கிறானோ அவன் தான் தனியார் துறையிலேயே வேலை ஒதுக்கீடுகளை வந்து அனுபவிக்கிறான்.
அவன் தான்.
அப்போ நம்ம என்ன ஒரு இன்னொரு முக்கியமான கோரிக்கை என்ன வைக்கிறோம், தனியார் துறையிலும் இடஒதுக்கீடு கொண்டு வா, சமூக நீதி நிலைநாட்டு. இப்போ நம்ம சமூக தனியார் துறையிலும் இடஒதுக்கீடு கொடு, சாதிவாரி கணக்கெடுப்பு எடு, கல்வி வேலைவாய்ப்புகள் யார் யாருக்கு எத்தனை விழுக்காடு கொடுக்க வெள்ளையறிக்கை வெளியீடு. இந்த பொது கோரிக்கைகளுக்காக தமிழ் சமூகத்தை ஒருங்கிணைச்சு எல்லாரும் போராடக்கூடிய ஒரு நிலையில தான் எல்லா இயக்கங்களும் செயல்படணுமே ஒழிய இந்த மக்களுக்குள்ள மோதலை உருவாக்கக்கூடிய எந்த ஒரு செயல்பாடுகளும் பிற்போக்குத்தனமானது, மக்களுக்கு எதிரானது.